என் பிள்ளையே, உன் அப்பன் உனக்கு கூற வரும் உபதேசத்தை ஒரு முறை கேள். இந்த உலகில் அன்றாடம் நடக்கும் பல சூழ்நிலைகளால் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் கூறுவதை ஒரு நிமிடம் பொறுமையாக கேள். அனைத்து மன அழுத்தமும் குறையும். நீ பேசுவதை குறைக்கும் பொழுது உன் வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்கும். எல்லாவற்றையும் தனிப்பட்ட முறையில் எடுத்து கொள்ள வேண்டாம். மற்றவர்களை பற்றி நீ நினைக்கும் அளவுக்கு உன்னை பற்றி மற்றவர்கள் நினைப்பது இல்லை. நீ மற்றவர்கள் பிரச்சினைகளில் கவனம் செலுத்தினால் மேலும் பிரச்சினைகள் மட்டுமே உருவாகும். நீ உன் வாய்ப்புகளில் கவனம் செலுத்தினால் புதிய வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். இப்பொழுது உன் வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வலியை கொடுத்தாலும், ஒரு நாள் பின்னோக்கி பார்க்கும்போது உன் வலிகள் அனைத்தும் வைரங்களாக மின்னும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் ஒரு காரணத்திற்காகவே வருகிறார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை மாற்றலாமல்லது நீ அவர்களின் வாழ்க்கையை மாற்ற நீ எந்த நேரத்திலும் தயங்க வேண்டாம். ஒரு நிமிடத்தின் மதிப்பு என்ன என்பது அது கனவாக மாறும்போது தான் தெரியும். இருக்கும் விஷயங்களை கவனிக்க தொடங்கினால் இல்லாதவற்றைப் பற்றி கவலை கொள்ளவே மாட்டாய். உன் வாயை நீ கட்டுப்படுத்த முடியாவிட்டால் உன் எதிர்காலத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடியாகும். நீ என்ன நினைக்கிறாயோ அதை திரும்ப காட்டும். உங்கள் நாளின் ஆரம்பத்தில் நீ சந்திக்க வேண்டிய ஒரே நபர் நீதான். அதனால் யாராலும் வீட்ட முடியாதவராக இருப்பாய். மேலும் உன் வாழ்க்கையை உயர்த்தி.